நாங்கள் உங்களுக்கு தந்ததிலிருந்து ரிசுக்கு என்ன செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு கொடுங்க, தர்மங்கள் செய்யுங்க அப்படிங்கிறான். அப்போ அந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்கிறான், உன்ட்டு ஒன்றும் இல்லாமல் தான் இருந்த. சூரத்து தஹர் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒரு காலம் இருந்ததா இல்லையா, அந்த காலத்தில் நீ இன்ன பொருள் என்று சொல்லும் என்ன பொருளாகவும் இருந்திருக்கவில்லை. அல்லா தஅலல் இன்சானி ஹீனும் மின தஹர் லம் யகுன் ஷையன் மத்கூராங்கிறான் அல்லாஹ். அப்படி ஒன்றும் இல்லாமல் இருந்து பிறந்தோம், அல்லாஹ் நமக்கு நிறைய தந்தான். தந்துட்டு அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு ஒரு சோதனை வைக்கிறான், கொடு, அடுத்தவங்களுக்கு கொடு. அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள், ஒரு மலக்கு இந்த உலகத்தின் வானத்துக்கு இறங்குகிறார், அவர் துவா கேட்கிறார். என்ன செய்கிறார்? யா அல்லாஹ், இன்று யாரெல்லாம் தர்மம் செய்தார்களோ அவர்களுக்கு இன்னும் கொடு. இன்னொரு மலக்கு துவா கேட்கிறார், யாரெல்லாம் இன்று கஞ்சத்தனம் காட்டி பிடித்து கொண்டார்களோ அவர்களுக்கு அழிவை கொடு அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே ஹதீஸுல் குதிசியிலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்கிறான், அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக், நீ அடுத்தவனுக்கு கொடு, நான் உனக்கு தாரேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா வாக்களிக்கும். அப்போ தர்மத்தை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னால் நமக்கு வலியுறுத்துகிறான். நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நாம் தர்மம் செஞ்சுட்டு இருப்போம். அதே மாதிரி இதா மாத்த இப்னு ஆதம் இன்கத் அமலுஹு இல்லா மின் சலாஸ், ஒரு மனிதன் மரணிச்சிட்டான்டா மூன்றே மூன்று விஷயத்தை தவிர மற்ற எல்லாமே துண்டிக்கப்பட்டுரும். அந்த மூன்று தான் அவருடைய கபருக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஒன்று வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவருக்காக துவா செய்யக்கூடிய அவருடைய பிள்ளைகள். அடுத்தது சதகத்துன் ஜாரியா, அவர் செஞ்ச நிலையான தர்மம், நாம் செஞ்ச தர்மம் மக்களுக்கு பிரயோசனப்பட்டு கொண்டிருக்கும் போதெல்லாம் நமக்கு அந்த நன்மை வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு இடையில நாம மரணிச்சிருப்போம், நம்மளோட கபருக்கு அது வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பிரயோசனம் தரக்கூடிய கல்வி. நம்ம ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறோம், ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறோம், ஒரு நன்மையை ஏவுறோம் அப்படின்னா அதை அவர் பின்பற்ற பின்பற்ற அந்த நன்மையெல்லாம் நமக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். எனவே இந்த சதக்கா ஜாரியா, நிலையான தர்மம் என்கிறது அது நிச்சயமாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது நம்மள்கிட்ட மரணித்து போன நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய சகோதரங்கள், நம்முடைய உறவினர்கள் இருப்பாங்க. அந்த உறவினர்களுக்காக தர்மம் செய்தால் அந்த தர்மம் போய் சேரும். கத்தம் ஓதுறது, பாத்தியா ஓதுறது இல்லை, அவருக்காக நாங்கள் தர்மங்கள் செய்யலாம். குர்ஆன் ஓதி அனுப்ப இயலாது. அதை இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களே சொல்லி கேட்டாங்க, குர்ஆன் ஓதுறது நீங்கள் செய்யாமல் அது உங்களுக்கு தான். தொழுது இந்த தொழுகையை நான் பெரியப்பாவுக்கு அனுப்புகிறேன், தொழுது இதை நான் மௌத்தா அம்மாவுக்கு அனுப்புகிறேன்னு அனுப்ப இயலாது. அது அமல் நம்ம செய்யக்கூடிய தொழுகை. குர்ஆன் ஓதுறது அது நாம் செய்கிறது. மையவாடிக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த தலைமாட்டில் யாசின் ஓதிக்கிட்டு அந்த எல்லாரும் போய் என்ன செய்வாங்க, அந்த கபர் அடியில் போய் என்ன செய்யப்படும், நிற்பாங்க. பெருநாள் நாள் வந்தால் பெருநாள் தொழுதுட்டு ஓடுவாங்க கபர் அடிக்கு, அவங்களுக்கு குர்ஆன் ஓதுறாங்களாம். குர்ஆன் ஓதி அங்கே போய் சேராது, அது உங்களோட நன்மை. அவங்களுக்காக துவா செய்யலாம், அவங்களுக்காக தர்மம் செய்யலாம். எனவே மரணித்து போன நம்முடைய உறவினர்களுக்காக தர்மம் செய்யலாம், நமக்காக சதக்கா ஜாரியா செய்யலாம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த பள்ளிவாசலில் டொய்லெட் வசதி ஒரு ஒரு உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னே நீங்கள் வந்த நேரம் அந்த துர்நாற்றம் பள்ளிக்குள்ளேயே வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப பணிவாக போச்சு. நிலங்கள் உயர்ந்துட்டு தண்ணி மட்ட நிலத்தடி நீர் உயர்ந்ததுனால நம்ம எவ்வளவு தான் துப்புரவு வச்சிருந்தாலும் அந்த வாசம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால் அதை உடைச்சி நாங்கள் ஒரு 2-3 அடி உயர்த்தி ஒரு பெர்மனெண்ட்டாக அந்த டொய்லெட்டை கட்டுறதுக்கு பிளான் பண்ணிக்கோம். அதே மாதிரி பெண்கள் சைட்டில் ஒரு தொழுகை அறையோட பெண்களுக்கு டொய்லெட்டு செப்பரேட்டாக வச்சு அவங்களுக்கு வேறு வழி வச்சு அதை செய்கிறதுக்கான ஒரு பிளான் வந்து என்ன செய்யப்பட்டு போடப்பட்டிருக்கு. அதுக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா செலவுகள் இருக்குது. அந்த டொய்லெட்டை கட்டுறதுக்காக முயற்சி ஆரம்பிச்சிட்டோம். உங்களால் முடிஞ்சது நீங்கள் செய்யக்கூடிய சதக்கா ஜாரியா, மரணித்து போனவர்களுக்காக செய்யக்கூடியது, அது சின்னதோ பெருசோ எவ்வளவோ இந்த வேலையை முடிச்சு விட்டோம் என்றால் அது பெரிய நன்மையான காரியம். போக்குவரத்தில் ரோட்டில் போகிறவங்களும் வருவாங்க, பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவங்க வருவாங்க. அது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒன்று. அதனுடைய நன்மை கண்டிப்பாக நம்ம கிடைச்சிட்டு இருக்கும். உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் அதுக்கு செய்யுங்க. அல்லாஹ் தாலா அந்த நன்மைகளை நமக்கு எப்போவுமே தந்துக்கிட்டே இருப்பார்.